ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா, இந்தியன் அணியோடைய முன்னாள் வீரரான கவுதம் கம்பிர் வந்து ஒரு சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்காரு விஜய் ஹசாரே ட்ரோஃபில. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண நினைச்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்களா எப்பெல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்கு நான் நோட்டிபிகேஷன் வந்துடும். கௌதம் கம்பீரை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களுக்கு முன்னாடி இந்தியன் அணியிலிருந்து அவரை வந்து சேர்க்காம விட்டாங்க. ஏன்னா அவருடைய ஆட்டம் அந்த அளவுக்கு இல்லைன்றதுனால. அவரை எங்க நம்மளால பார்க்க முடியும்னாக்கா ஐபிஎல் போட்டிகள்லையும் அதை தொடர்ந்து வந்து ரஞ்சி டிராபிகள்லையும் வந்து விளையாடிட்டு வருவாரு. இந்த நிலையில வந்து விஜய் ஹசாரே டிராபில இப்போதைக்கு கௌதம் கம்பீர் விளையாட்டு வராரு. அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நூத்தி ஐம்பத்தி ஒரு ரன்கள் அடிச்சு அசத்திருக்காருன்னே சொல்ல முடியும். எனவே வந்து கேரளாவுக்கு எதிரான போட்டியில தான் இந்த ஒரு சாதனையை வந்து கௌதம் கம்பீர் செஞ்சிருந்தாரு. நூத்தி நாலு பால விளையாடிய கௌதம் கம்பீர் நூத்தி ஐம்பத்தி ஒரு ரன்கள் அடிச்சிருந்தாரு. பதினெட்டு போர்களும் நாலு சிக்ஸர்களும் அடிச்சு விளாசி தள்ளியிருந்தாரு. இதையடுத்து விளையாடிய கேரளா அணியை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி இருபத்தி ஏழு ரன்களுக்கெல்லாம் அந்த அணி வந்து எட்டு விக்கெட்டுகள் இழந்துச்சு. இந்த மேட்ச் வந்து நூத்தி அறுபத்தஞ்சு ரன்கள் வித்தியாசத்துல தோத்தும் போயிட்டாங்க. இந்த நிலையில நம்ம என்ன பார்க்கணும்னாக்கா, நீண்ட காலத்துக்கு பிறகு இவர் அணிக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு வெளியேற்றப்பட்ட ஒரு பிளேயர் வந்து மிக சிறப்பான ஒரு ஆட்டத்தை இப்பவும் வந்து அவர் வந்து அடிச்சிட்டு இருக்காரு. எனவே வந்து கௌதம் காம்பீரோட இந்த ஆட்டத்தை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற மேலும் அப்டேட்டுகளுக்கு தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.